Thaiveedu, January 2026. கலா, வலிகளற்ற உலகில் அமைதியாக தூங்குங்கள். எழுதி வாசிப்பவர் மூனா நித்தியானந்தன். லண்டனில் இலக்கிய கூட்டங்களில் தனி எழிலுடன் ஒய்யாரமாக உலா வந்த பூங்கோதை என்னும் கலா ஸ்ரீரஞ்சன் மறைந்த செய்தி இலக்கிய உலகினை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. முகநூலிலும் மிக பெரும் நண்பர் வட்டத்தை கொண்டிருந்தவர். அவருடைய முகநூல் குறிப்புகள் சுவையானவை. எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்பவர். ஒரு 4 ஆண்டு கால உறவு. இந்த 4 ஆண்டு காலத்திற்குள் தான் கலா லண்டன் இலக்கிய உலகினை ஆக்கிரமிக்க தொடங்கியிருந்தார். சகல இலக்கிய மேடைகளிலும் அவர் தோற்றம் தந்திருந்தார். குரோய்டன் வூட்சைட் பிரைமரி ஸ்கூல் என்ற ஆங்கில ஆரம்ப பள்ளியில் நீண்ட காலம் ஆசிரியையாக இருந்த அனுபவத்தை அவரது இலக்கிய பேச்சில் உணர முடியும். கூட்டத்திற்கு சரியான நேரத்திற்கு வருவதிலிருந்து, கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் ஒழுங்காக பேச்சினை தயாரித்து வந்து உரையாற்றுவதிலிருந்து, அவையோருடன் புன்னகை சிந்தி நேசத்துடன் கலந்துரையாடுவது வரை அனைத்திலும் ஒரு நேர்த்தி இருக்கும். குந்தவை கதைகள் என்ற சிறுகதை தொகுப்பின் வெளியீட்டின் போது எனது தலைமையில் கலா ஸ்ரீரஞ்சன் ஆற்றிய உரையே அவர் இறுதியாக ஆற்றிய உரை என்பதை துயரத்தோடு நினைவு கூர்கிறேன். லண்டனில் 2022ஆம் ஆண்டில் நடைபெற்ற மலையக இலக்கிய மாநாட்டில் பதுளை சேனாதிராஜா எழுதிய குதிரைகளும் பறக்கும் என்ற நூலினை ஆய்வு செய்து உரையாற்றியதிலிருந்து அவர் மலையக இலக்கிய முயற்சிகள் மீது பெரும் ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். மலையக இலக்கியம் சிறுமை கண்டு பொங்குதல் என்ற எனது நூலினையும் அவர் ஆய்விற்கு எடுத்து அழகிய உரையினை தந்திருந்தார். சட்ட வல்லுநர் கலாநிதி சந்திரசேகரம் பரமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நூல் விழாவில் சி.வி. வேலுப்பிள்ளையின் எல்லைப்புறம் நாவலினை கலா ஸ்ரீரஞ்சனை ஆய்வு செய்திருந்தார். வீரகேசரியில் அந்த நாவல் பற்றி அவர் எழுதியிருந்த கட்டுரையில் மலையக இலக்கியத்திற்கு செழுமையும் புது பரிமாணமும் தந்த நூல் என்று சிலாகித்திருந்தார். மறு நிர்மாணம் அமைப்பினர் ஆனால் கௌரிகாந்தனின் இளநிலை தேசியமும் முதுநிலை சாதியமும் என்ற அரசியல் நூலின் விமர்சன கூட்டத்திற்கு கலா ஸ்ரீரஞ்சனை தலைமை தாங்கி நெறிப்படுத்தினார். அந்த நூல் குறித்த விமர்சன உரையினை நான் ஆற்றியிருந்தேன். பவா செல்லத்துரை அவர்களின் ஆங்கில மொழிபெயர்ப்பு நூலான லேண்ட்ஸ்கேப்ஸ் என்ற நூல் குறித்து கலா ஆற்றிய உரை நயமிக்கதாக இருந்தது. கனடாவிலிருந்து மந்தாகினி குமரேஷ் எழுதிய புரிதல் என்ற சிறுகதை தொகுப்பிற்கு நிறைவான விமர்சனம் தந்திருந்தார். 3 ஆண்டுகளுக்கு முன்னர் கலா ஸ்ரீரஞ்சன் மார்பக புற்றுநோயினால் பீடிக்கப்பட்டு 3வது கட்டத்தை அடைந்திருக்கிறார் என்ற செய்தி எங்கள் அனைவரையும் துயரில் ஆழ்த்தியிருந்தது. கிளாஸை கையில் எடுக்க முடியாமல், மாடியிலிருந்து இறங்க முடியாமல், விரல் நகங்கள் கழன்ற நிலையில், தலைமுடி உதிர்ந்த நிலையில் 1.5 ஆண்டுகள் தொடர்ந்த புற்றுநோய் சிகிச்சையின் பின் போராடி அந்த நோயிலிருந்து சிங்கப் பெண்ணாக அவர் மீண்டெழுந்தார். அபாரமான மன வலிமையுடன் அந்த நோயை அவர் எதிர்கொண்டார். தனது நோய் அனுபவங்களை the other side of the world, light in the darkness of cancer என்ற நூல் வடிவில் 2024ஆம் ஆண்டு வெளியிட்டார்.
புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஊட்டுவதை நோக்கமாக கொண்டு எழுதப்பட்ட அந்த நூலில், என் நோய் வந்தாலும் ஒளித்து வைக்க தூண்டும் எமது சமூகத்தின் சாபக்கேட்டிலிருந்து தப்பி வருவதென்பது ஒரு நோயோடு போராடுவதை காட்டிலும் கடினமானது என்பதை எனக்கு முன்னே நான் நடந்து கொண்டிருக்கும் பாதையில் ஏற்கனவே நடந்தவர்கள் கூற கேட்டு மலைத்து போயிருக்கிறேன். அவ்வகையில் இந்நூல் வெறுமனே நோய் பற்றி தெரிவிக்கும் நூல் என்பதை விட நோய்க்காலத்தை எவ்வாறு கடந்து வரக்கூடியதாய் இருந்தது என்கிற அனுபவங்களை பகிரும் பக்குவமான நூலாய், குறு நூலாய், வாசிப்பதற்கு இலகுவான விழிப்புணர்வை தரும் கையேடாய் இருக்க வேண்டும் என்பதில் விளைந்த அக்கறையை கூறும் நூல் என்பேன் என்று கலா ஸ்ரீரஞ்சன் குறிப்பிடுகிறார். எப்போதும் நம்பிக்கையோடு இருங்கள் என்பதுதான் கலா இந்த நூலில் வலியுறுத்தியும் ஒரே மந்திரம். முடிந்தவரை கொண்டாடுங்கள், தினமும் கொண்டாட்டம்தான் என்று எழுதினார் கலா. இந்த நூலில் நகைச்சுவை தோய கலா எழுதியிருக்கும் இடங்கள் சிறப்பானவை. புற்றுநோய் சிகிச்சை பெறுவோருக்காக மருத்துவமனைக்கு வெளியில் இயங்கும் மேகி சென்டர் என்ற வசதிகள் நிறைந்த நிலையத்தில் 83 வயதான மூதாட்டியை சந்திக்கிறார் கலா. தினமும் ஒரு கிளாஸ் ரெட் வைன் குடி என்று அப்பெண்மணி கலாவிற்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். வைன் குடிப்பது தடுக்கப்பட்டிருக்கிறது என்று கலா பதில் சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் ஏன் போய் டாக்டரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று மீளவும் அம்மூதாட்டி அறிவுரை கூறியிருக்கிறார். வாழ்க்கையில் எதனையும் கூர்மையாக அவதானிக்கும் பண்பு கலாவிடம் குடிக்கொண்டிருந்தது. லண்டனில் அந்த நூல் வெளியீட்டினை சிறப்புற நடத்தி புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதில் அயராது உழைத்தார். சுழிபுரம் KAS Sathiyamani நூலகத்தில் இந்த நூலை அறிமுகப்படுத்தி இந்நோய் பற்றிய விழிப்புணர்வை இலங்கையிலும் ஏற்படுத்தும் பணியில் உற்சாகத்தோடு இயங்கியிருந்தார். தமிழ்ச் சமூகத்தில் பேசா பொருளாயிருந்த இந்த நோயை பேசு பொருளாக மாற்றியது பற்றி கலா அந்த நூலகத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு ஆங்கில ஆசிரியையாக ஸ்டெம் கல்வி தன்னார்வ தொண்டு நிறுவனத்திற்காக நூற்றுக்கணக்கான மலையக வடகிழக்கு தமிழ் மாணவர்களுக்கு ஆங்கிலம் போதிக்கும் அரிய பணியினையும் அவர் மேற்கொண்டிருந்தார். துளிர்விடும் தளிர்களுக்கு கை கொடுக்கவென ஃபேஸ் UK என்ற சிறுவருக்கான அமைப்பிற்காக சிறுவருக்கான முன்பள்ளி கல்விக்காகவும் உழைத்திருக்கிறார். சிறுவர் இலக்கியத்தில் அக்கறை மிகுந்த கலா சிறுவருக்கான கதைகளை தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறார். சத்தியமனை நூலகத்திலிருந்து வெளியாகும் சிறு பொறி என்ற சிறுவர் சஞ்சிகையிலும் கலா எழுதி வந்திருக்கிறார். ஜெர்மனியிலிருந்து வெளியாகும் வெற்றிமணி, லண்டனிலிருந்து வெளியாகும் சிறுகதை மஞ்சரி, ஆவநாளி, கனடாவிலிருந்து வெளியான அபத்தம் ஆகிய இதழ்களில் அவர் எழுதி வந்திருக்கிறார். தலையீடு கொடுக்காத எளிமையான எழுத்து என்று பிரான்சிலிருந்து எழுதும் எழுத்தாளர் கானா கலாமோகன் கலாவின் எழுத்திற்கு சான்று தருகிறார். ஆங்கில கவி தம்பிமுத்து தொகுத்த வங்காள மொழி கவிதைகளில் ஓமார் அலி என்ற கவிஞரின் கவிதையை ஆங்கிலத்திலிருந்து அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார் கலா. சுகாதார விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் ஐரோப்பிய நாடுகளில் உங்கள் ஆரோக்கியம் என்ற நூலினை கலா 2004ஆம் ஆண்டில் எழுதி வெளியிட்டிருக்கிறார். 20 ஆண்டு கால எழுத்து பயணத்தை அவர் கொண்டிருந்தாலும் கடந்த 4 ஆண்டு கால பகுதியிலேயே அவர் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறார். ஷோபா பீரிஸ் என்ற பிரபல இலங்கை சிறார் இலக்கிய எழுத்தாளரின் ஆக்கத்தை ஒரு குட்டி குரங்கின் கதை என்ற தலைப்பில் கலா மொழிபெயர்த்தமை பரந்த அளவில் பாராட்டை பெற்றிருக்கிறது.
லூக்கியின் கவின் கூண்டு என்று ஆவணாளி இதழில் அவர் எழுதிய சிறுகதை நலிந்தோர் நலன்களை பாதுகாக்க அரசு ஒருபுறம் நல்ல சட்டங்களை ஆக்கிக் கொண்டிருந்தாலும் மறுபுறம் சமூகம் நலிந்தோரை பார்ப்பதே பாவம் என்று நினைக்கும் சூழலில் சட்டமும் சமூகமும் மோதிக்கொள்ளும் முரண்பாட்டை அழகாக வெளிப்படுத்தியிருந்தார். புற்றுநோயிலிருந்து அவர் முதல் முறை வெற்றிகரமாக மீண்டதிலிருந்து அவர் மிகுந்த உற்சாகத்தோடு செயற்பட்டு வந்திருக்கிறார். நாளை மற்றொரு நாளை என்பது அவரின் துணிவாக இருந்தது. Malaysia, Andaman, Mexico, Portugal, Lithuania என்று நாடுகளை சுற்றி பார்த்து மகிழ்ந்திருக்கிறார். தான் சென்ற இடங்களை பற்றி ஒரு சுவையான தகவல்களை தனது முகநூலில் பதிவு செய்திருக்கிறார். அன்றைய போர்த்துகேய பேரரசின் இன்றைய காலம் என்று அபத்தம் இதழில் கலா எழுதிய கட்டுரை சுவை பயக்க எழுதப்பட்ட ஒன்றாகும். தென்மராட்சியில் கச்சாய் கிராமத்தில் பிறந்த கலா சாவச்சேரி இந்து கல்லூரியில் பயின்றிருக்கிறார். தான் ஆரம்பத்தில் பயின்ற தனது கிராம பள்ளியை ஆதூரத்தோடு நினைவு கூர்பவர் அவர். தனது வேர்களை தேடி பயணிப்பதில் அலாதியான மகிழ்ச்சி காண்பவர். 1989இல் லண்டனுக்கு புலம்பெயர்ந்தவர் சவுத் பேங்க் யூனிவர்சிட்டியில் சுகாதாரம், சமூக விஞ்ஞானம் ஆகிய கற்கை நெறிகளில் BSc honours பட்டத்தையும், பின்னர் மெட்ரோபாலிட்டன் யூனிவர்சிட்டியில் கலைமானி பட்டத்தையும், தொடர்ந்து ரொஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியில் கல்விக் கொள்கை சார்ந்தும் கல்வி மேற்கொண்டு தனது கல்வி புலமையை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். என்றும் இனிய புன்னகையோடு உலாவரும் கலா வாழ்க்கையை ரசித்து அனுபவிப்பவர். அழகிய ஆடைகளில் அவர் தோற்றம் தருபவர். எந்த உடைகளிலும் அவர் அழகாக தெரிவார். கார் ஓடுவது அவருக்கு பிரியமான ஒன்று. நாய்கள் அவரது செல்ல பிராணிகள். நேசத்தோடு எல்லோருடனும் அவர் ஒட்டி கொண்டு விடுவார். புற்றுநோயிலிருந்து மீண்டும் உற்சாகத்தோடு இங்கே சிங்கப்பெண் கலா இரண்டாவது முறை அந்த நோய் தாக்கிய போது தோற்க நேர்ந்தது. அவருடைய பள்ளியில் நிதி மேலாளராக இருந்த ஜூட்டோ என்ற ஜெர்மனிய பெண்மணி புற்றுநோய் காலாகி அண்மையில் மறைந்த போது அவருக்கான அஞ்சலி குறிப்பை கலா முகநூலில் எழுதிய போது வலிகளற்ற உலகில் அமைதியாக தூங்குங்கள் என்று எழுதியிருந்தார். கலா காலனின் கைகளில் வீழ்ந்த போது அவரது மகன் சாய் கூறினார், அம்மா, வலிகள் இல்லாமல் இப்போது அமைதியாக தூங்குவார் என்று. ஆம் சகோதரி, வலிகளற்ற உலகில் அமைதியாக தூங்குங்கள். நன்றி.